உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு
மாட்டி இச்சுற்றுக்காக மாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா எஸ் ஆர் என் நல்லையா அவர்கள் சார்பாக தங்க நாணயம் வழங்கப்பட உள்ளது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் முயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிலுக்கு திமில் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா?
இல்லை கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Mangottai R Ravi Udaiyar R R குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ் வலிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இச்சுற்றிற்கு சிறப்பு பரிசாக திமுக ஒன்றிய கவுன்சிலர் பி மாத்தூர் அண்ணன் என் இளங்கோ சார்பாக ரூபாய் ஐநூறு வழங்கப்படுகிறது.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி நான்காவது
கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க வர அப்ப ரெண்டு பேர் காயப்பட்டாத்தே ஒரு ஆள் இறங்கணும். எட்டு பேர் விளையாடணும். எட்டு பேர் சப்ஸ்டிடியூட் இறங்கக்கூடாது.
அடே சப்ஸ்டிடியூட் வெளியே போயிருங்க. இங்க போய் குமிய வேண்டாம், சப்ஸ்டிடியூட் வெளியே போயிருங்க.
ஏய் கீழே உட்காருங்க. எட்டு பேர் விளையாடணும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
ஒரு நிமிஷம். ரெண்டு பேர் காயமா? ரெண்டு பேர் காயமா? ரெண்டு பேர்ல ஒரு ஆள் இறங்க. ஏழு பேர் தான் விளையாண்டு போ, சேர்த்து இறங்க, சேர்த்து எட்டு பேர் விளையாடணும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாடல ஒரு ஆளு, மாடல ஒரு ஆளு, மாடல ஒரு ஆளு, மாடல ஒரு ஆளு.
எப்பா உட்காருங்க.